அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சா மணிஷ் மணிகண்டன். உங்கள் ராசிக்கு தற்போது சனி செவ்வாய் பகவான் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள் கோச்சாரத்தில். இதை பார்த்து கொள்ளக்கூடிய இந்த நிலை எப்பொழுதுமே சகோதரர்களிடையே கருத்து வேறுபாடு கடுமையாகவே இருக்கும். கோச்சாரத்தில் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களிடையே கருத்து வேறுபாடு, கோபம், அதேமாதிரி ஏமாற்றம், மன ரீதியான வருத்தங்கள், தூக்கம் இல்லாத நிலை, இதையெல்லாமே கொடுத்துட்ருக்கிறார். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எந்த ஒரு சூழ்நிலையும் எதுலேயும் அவசரப்படக்கூடாது. ஏன்னா இந்த டைமில் டக்கு டக்குன்னு கோபம் வரும். ஆனால் எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு முடிவுக்கு உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள், வர வேண்டிய பணம், இதெல்லாம் சிறப்பாகவே வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. ஆனால் இந்த இடத்துல பரிகாரன்றது உங்களுடைய சகோதரர்களோ பங்காளிகளோ நண்பர்களோ யாரும் சொத்து சம்மந்தமான விஷயத்தை யாரெல்லாம் தொந்தரவாக இருக்கிறாங்களோ அவங்க பேரை எழுதி அவங்க நல்லா இருக்கணும், என் மேலே அன்பாக இருக்கிறாங்க, பாசமாக இருக்கிறாங்கன்னு ஒரு 9 தடவை எழுதுங்க. செவ்வாயுடைய காரகத்துவம் இது எப்போ எழுதணும்னு கேட்டால் தூங்குறதுக்கு முன்னாடி. தூங்கி காலை எழுந்தவுடன் 8 தடவை எழுதுங்க. 8 சனி, செவ்வாய் 9 தடவை. இது 2 தடவை மாற்றி மாற்றி கூட எழுதுங்க. காலையில் மதியம், காலையில் நைட்டு அப்படி. இந்த ஃப்ரீக்குவன்சி உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும், கோபம் கண்ட்ரோல் வந்துடும். ஏன்னா நம்ம ஒருத்தவங்களை மதிக்கும் போதும் ஒருத்தவங்களை மன்னிக்கும் போதும் உங்களை விட்டு கொடுத்து போகும்போது இந்த கிரக நிலைகள் அப்படியே சாந்தமாகிடும். நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்களேன், நம்ம பிளட் ப்ரெஷர் இருக்குது, கோவப்படுறோம், கோவப்படப்பட என்ன ஆகும், அது இன்க்ரீஸ் ஆகிட்டு தானே போகும். கவலைப்பட்டாலும் சரி கோவப்பட்டாலும் சரி. சில பேர் ஜாதகத்தை பார்த்தோன்னா செம்ம கோவம் வருங்கன்னு சொல்லுவோம், கோவமே பட மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிபி இருக்குன்னு காட்டுதுங்க, ஆனால் பிபி இருக்குதுங்க. அப்போ கோபம் பட்டாலும் சரி கவலைப்பட்டாலும் சரி செவ்வாய் ஆக்டிவேட் ஆகிடும். ஆப்போசிட்டில் ஆக்டிவேட் ஆனால் தான் பிபி ஏறுது, பிபி ஏறினா தான் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்குது, உடல் ஆரோக்கியத்தை பாதித்தா தான் தலையில் நரம்பை பாதிக்குது. இது எஃபெக்ட், ஓவர் எஃபெக்ட். ஒரு காலத்தில் பிபின்றது இந்தியாவில் இல்லை. இப்போ பிபி பேஷண்ட்லாம் அதிகமாகிட்டாங்க. ஒரு அமெரிக்காவில் அதிகமாக இருப்பாங்க, இந்தியாவில் ரொம்ப ரொம்ப ரேர். பிபி பேஷண்ட்லாம் ரேர் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம். ஆனால் இன்றைக்கி அமெரிக்கா போல் இந்தியாவிலையும் எல்லோரும் கவலைப்பட்டுகிட்டே இருக்கிறாங்க. மருமக மேலே கோபம், மகன் மேலே கோபம், புள்ள மேலே கோபம், அது இது வேணும் அது வேணும்னு ஏக்கத்திலே இருக்கிறது. எப்பயுமே ஏக்கம் மட்டும் படவே கூடாது. ஏக்கம் பட ஆரம்பித்தாலே உங்களுக்கு மைனஸான நிலை ஏற்பட தொடங்கிவிடும். தலையில் நரம்பு சம்பந்தமான தொந்தரவு ஏற்பட தொடங்கிவிடும். தலையில் நரம்பு சம்பந்தமான தொந்தரவு ஏற்பட ஆரம்பிச்சிட்டாலே உங்களுடைய நிலை, சூழ்நிலைகள், எண்ணங்கள் எல்லாமே சிதைக்கப்படும். அது சிதைக்கப்பட்டுட்டாலே எதுவுமே சரியாக செய்ய முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செய்ய முடியாது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கிங்க. ஒரு மனிதனுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு பாதிப்பை கொடுத்து விட்டாலே அவன் அடுத்த கட்டத்துக்கு சரி செல்ல முடியாது. அதே தான் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுறதுக்கு உங்கள் மனநிலை மிக முக்கியம். செவ்வாயும் சனியும் 4, 10 என்கிற பார்வையில் ஒருவர் ஒருவர் சமசப்த பார்வை, சமசப்தம் சொல்ல முடியாது, 4ஆம் பார்வை 10ஆம் பார்வை சிறப்பு பார்வை, ரெண்டு பேருமே சிறப்பு பார்வையில் பார்த்துக்கிறாங்க. சனி செவ்வாய் சிறப்பு பார்வை பார்த்துட்டாலும் 7ஆம் பார்வையில் பார்த்துட்டாலும் தொல்லை தான். இது சிறப்பு பார்வையில் பார்த்துக்கும் போது கோபம் அது எக்ஸ்ட்ரீம் லெவலில் வருது. வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்து போட்டு உடைக்கிறது, அடிக்கிறது, திட்டுறது, அம்மாவை திட்டுறது, அப்பாவை திட்டுறது, தாத்தாவை திட்டுறது, பாட்டியை திட்டுறது, தன்னை அறியாமல் தன்னிலை மறந்து பேச வைக்கக்கூடியது வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், தன்னிலை மறந்து டக்கு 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 டக்குன்னு பேசிடணும்னு. சரி விடுங்க, நெகட்டிவ்லேயே சொல்லிட்டு இருக்கிறேன், வருத்தப்படாதீங்க. மேலும் உங்களை வருத்தப்பட வச்சுட்டு இருக்கிறேன், வருத்தப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் சரியாக போகுது. செவ்வாயோடைய 4ஆம் பார்வையும் சனியோட 10ஆம் பார்வை சொன்ன பார்த்தீங்களா, இந்த இடத்துல பங்காளி உறவுகளை எந்த சூழ்நிலையும் பேசாதீங்க, அவங்கள பற்றி எதுவும் பேசாதீங்க. ஏன்னா சனி வந்து மூத்த சகோதரர் பங்காளி உறவும் குறிக்கும். மூத்த சகோதரரை பற்றியும் பேசக்கூடாது, ஆனால் பங்காளி உறவுகள் கண்டிப்பாக பேசவே பேசாதீங்க. எந்த இடத்துலையும் போயிட்டு அவங்கள பற்றி குறை சொல்லிடாதீங்க. அவங்க உங்களை பற்றி சொன்னாலும் பதிலுக்கு பதிலடி கொடுக்கணும், திட்டணும், அவங்கள போய் அடிக்கணும், அவங்கள மிரட்டணும், கெட்ட வார்த்தையில் பேசணும், தப்பி தவறி பண்ணிடாதீங்க. அது மேலும் நெகட்டிவ் எமோஷன்ஸை அதிகமாக உருவாக்கி கொண்டே வரும். அது உங்களுக்கு வலி வேதனை அதிகம் ஏற்படுத்தும். நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, எதிர்மறை சூழ்நிலைக்குள் நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். எதிர்மறை சூழ்நிலை அப்படின்னு பார்த்து தீய சவகாசம் அப்படின்றது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த செவ்வாய் வந்து கோபம், எமோஷன், சரக்கு அடிச்சுட்டு பாட்டில் உடைக்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இந்த டைம் கொடுக்கும். அது வந்து எமோஷனில் செய்கிறது, கெத்தாக செய்யணுமா, ஜாலியாக செய்யணும் அப்படின்ற எண்ணத்தையும் கொடுக்கும். அதேமாதிரி ராகு எப்படியாவது ஏமாற்றணும் அப்படின்ற எண்ணத்தோடு ஒரு நபர் வருவாங்க. அந்த நபர் கூட சேர்ந்துன்னு ஜாலியாக ஒரு விஷயத்த பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். பண்ணிடாதீங்க. இது வந்து லோ டெக் இல்லை ஹைடெக்காக இருந்தாலும் சரி, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா எப்படியா இருந்தாலும். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்து ஒரு 30-40 வயசு பசங்க அப்படின்றது ஒரு கேட்டகரி, 50 60 70 ஒரு பெரிய வயசில் பெரியவங்க, அவங்க இந்த சொத்து சம்மந்தமாக பணம் வாங்க சம்மந்தமாக இதெல்லாம் தில்லுமுள்ளு வேலையெல்லாம் வந்து தன்னை அறியாமல் செய்ய வைக்கும்போது அது மேலும் மேலும் துன்பமான நிலையை உண்டாக்கிவிடும். தன்னை அறியாமல் செய்யும்போது அது தில்லுமுள்ளு வேலையெல்லாம் ஈடுபட வச்சிடும். ஏன்னா இந்த தில்லுமுள்ளுன்ற விஷயத்துக்குள்ளே போக ஆரம்பித்தாலே வாழ்க்கை போராட்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த பையனை லவ் பண்ணி ஏமாற்றுவோம், இந்த பையன் அந்த பொண்ணை லவ் பண்ணி ஏமாற்றுவோம், முடிஞ்ச வரைக்கும் காசு வாங்குவோம்.
அதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சி வாங்கினா கூட ஏமாத்துற வேலை தான். நம்ம நம்பி ஒருத்தவங்க பணம் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு பிஸ்னஸ் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த எண்ணங்கள் தான் ரொம்ப இருக்கணும். அதை வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறேன். நம்மளை நம்பி வந்துட்டாங்க ரொம்ப தூரம் வந்து அப்படின்னு பார்த்து அந்த நம்பிக்கைக்கு எப்பயுமே உண்மையாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நல்லதான் நினைக்கணும், நல்லதான் பேசணும் அப்படின்ற விதைச்சிக்கிங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமாக எண்ணி ஒரு 50-60 நாளில் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு உயர்ந்த விஷயம் உங்களை நோக்கி வரப்போகுது. அதுக்கெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். என் மனைவிக்கு நான் உண்மையாக இருக்கிறேன், என் கணவருக்கு நான் உண்மையாக இருக்கிறேன், என் நண்பனுக்கு நான் உண்மையாக இருக்கிறேன், என்னுடைய பார்ட்னருக்கு நான் உண்மையாக இருக்கிறேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க உண்மையாக இருக்கிறேன், இயற்கைக்கு நான் உண்மையாக இருக்கிறேன். நல்லதான் நினைக்க போகிறேன், எனக்கு நல்லதான் நடக்க போகுது. நல்லதான் நினைக்க போகிறேன், நல்லதான் நடக்க போகுது. நான் வந்து தெளிவாக இருக்கிறேன், தெளிவாக செய்கிறேன். எனக்கு சுய ஜாதகத்தில் மைனஸ் இருக்குது, ஜோசியர்கிட்ட போகிறேன், எனக்கு மைனஸாக சொல்கிறாரு, இந்தமாரி பிரச்சனை இருக்காதுன்னு. அதை பற்றி நான் மைண்டில் ஏற்றிக்கல. ரிஸ்க்கு தானே எடுக்கக்கூடாது, அதை மட்டும் தவிர்த்துக்கிறேன். அவர் சொல்கிறத முதலீடு போட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாருல ஜோசியர், சரி அதை தவிர்த்துக்கிறேன். சரி மற்ற என்ன வேலையோ அதை எல்லாமே செய்கிறேன். இந்த நபர் சரியில்லையா ஒதுங்கிக்கிறேன். வீட்டில் மனைவி திட்டுறாங்களா, அந்த திட்டுற டைமில் வெளியே போயிடுவோம். நம்ம கோவம் வர டைமில் வெளியே போயிடுவோம், விட்டு கொடுத்து போவோம். அப்படியே இந்த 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 பிளானில் அப்படியே ஸ்ட்ரக்சர் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் மனதளவில் காலை எழுந்த உடனே குளிச்சுட்டு பூஜை ரூமில் உட்காந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லதே நினைக்கிறேன், நல்லதே நடக்கிறது, அன்பு பாசம் நேசமே முதன்மையானது, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எனக்கு எண்ணங்கள் தூய்மையாகி விட்டது, நேற்று வரை நான் எப்படியோ இன்றிலிருந்து நான் நல்ல மனிதன், நல்லா வாழ்கிறேன், நல்லதை மட்டுமே நினைக்கப் போகிறேன், நல்லதை மட்டுமே செய்ய போகிறேன், நான் யார் மேலேயும் கோவப்பட போகிறதில்ல, வருத்தப்பட போகிறதில்ல, தெளிவாக எல்லாருக்கும் நல்லதான் பண்ண போகிறேன். என்னை டெஸ்ட் பேப்பர் வைக்கிறதுக்கு இறைவன் வந்து யாராவது ஒருத்தனை ஆகாத ஒருத்தனை வந்து திட்ட வைப்பார். ஆனால் நான் வந்து அவங்கள பதிலுக்கு திட்ட மாட்டேன், மன்னிச்சு விட்டுருவேன், எமோஷன் ஆக மாட்டேன், டக்குன்னு நகர்ந்து கம்முன்னு அமைதியாக போயிடுவேன். ஏன்னா டெஸ்ட் பேப்பரில் நான் பாஸ் ஆகணும். இது வந்து சில நேரங்களில் கொஞ்சம் மரியாதை பேசுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம், ஓகேங்களா. பதிலுக்கு அதே வார்த்தை திட்டுறது, அடிக்க போகிறது, இது மேலும் மேலும் ஒரு துன்பமான எதிர்மறை வலைக்குள்ளே சிக்க வச்சிடும். ஏன்னா பேராசையால் தான் நம்ம நிறையா ஆபத்து நிறைந்த விஷயத்துக்குள்ளே மாட்டிக்கிறோம். எதுவும் வேணும்னே போய் மாட்டுறதில்லை. பேராசையால் தான் ஆபத்து நிறைந்த விஷயத்தில் மாட்டிக்கிறோம். அந்த மாட்டுறதுனால தான் உச்சபட்ச மனக்கவலை, வலி, வேதனையை கொடுத்துட்ருக்கு. எதிர்மறை வலைகள், எதிர்மறை சிந்தனைக்குள் மாட்டிக்கொள்கிறோம். நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களை நீங்கள் அனுபவிப்பதற்கும் பார்ப்பதற்கும் தொடர்ச்சியாக நல்லதை நோக்கி செல்வோம், நல்லதே நடக்கும். அடுத்தது நீங்கள் ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஜாதகம் கட்டணம் என்னால் இவ்வளோ தாங்க கொடுக்க முடியும், பார்க்க முடியுமான்னு சொல்லுங்கள். முடியும் பட்சத்தில் நான் பார்த்து சொல்கிறேன். உங்கள் வீட்டு வரைக்கும் நல்ல ஜோதிடர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்டே நீங்கள் பாருங்கள். ஏன்னா அவங்களும் நல்லா இருக்கணும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் பிஸ்னஸ் ஏதாவது விளம்பரம் பண்ணணுன்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள், விளம்பரம் செய்து கொடுக்குறோம். இதன் மூலம் வருமானம் பன்மடங்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயம், நீங்கள் திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி வரன் வேணும்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு அதுக்குரிய ப்ரொசீஜர் என்னவோ அது வரும், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்லதே நினைப்போம். இந்த காணொலிக்கான நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால், கட்டாயம் எதுவும் இல்லை, இந்த வீடியோ ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சா நன்கொடை அளிக்கலாம். மேலே உள்ள மொபைல் நம்பருக்கு அல்லது QR கோடுக்கு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.